ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னிடம் சொல்ல வந்த செய்தியானது உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று இந்த varahi உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்காக நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த varahi சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை உன் இல்லத்தில் செய்யும் பொழுது வருடம் முழுவதும் உனக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொண்டு இதை செய்தால் போதும். varahi சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு புரிகின்றதா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற 4 பேருக்கு நீ கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த 4 பேர் யார் என்று உனக்கு சொல்லிவிடப் போகின்றேன். அது யாரெல்லாம் தெரியுமா? உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற சிரிப்பை பார்த்து கிண்டல் அடிப்பவர்கள். ஆனால் உன் மனதுக்குள் இருக்கின்ற கவலையெல்லாம் ஒரு நாளும் என்னவென்று கேட்கக்கூட தயாராக இருக்க மாட்டார்கள். மற்றொருவர் உன்னுடைய உடையை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமை என்ன, உன்னுடைய சூழ்நிலை என்னவென்று ஒரு பொழுதும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இன்னொருவர் நீ வெளிப்படையாக நடந்து கொள்கின்ற விஷயங்களை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு உன்னை சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். அதற்காக நீ எத்தனை தடைகளை தாண்டி வந்தாய், எத்தனை கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்தாய் என்பதையெல்லாம் ஒரு நாளும் உற்று நோக்கி பார்க்க மாட்டார்கள். இன்னொருவரோ எப்பொழுதும் உன்னை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய வழிகளும் வேதனைகளும் அவர்களுக்கு தெரியாது. நீ எத்தனை கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு எழுந்து வந்திருக்கின்றாய், எப்படி ஒரு போராட்டமான காலத்தை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் உன்னை பற்றிய விமர்சனங்களை மட்டும் ஒருபோதும் குறைத்து கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த 4 பேருக்காகத்தான் என் குழந்தை இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் இவர்களுக்காகவெல்லாம் நீ வாழ்வதை நிறுத்திவிட்டு நீ உனக்காக வாழ வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கையை உன்னுடைய மனதிற்கு பிடித்தது போல நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்துவிடக்கூடாது. உனக்கான சந்தோஷத்தை நீ வாழ்ந்துதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ கண்டறிந்து உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் எப்படி நம்மிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல நீ அவர்களிடத்தில் பழக வேண்டும். அவரவர்கள் எண்ணங்கள் அவரவர்களுக்கு சிறந்தது போல தோன்றும். ஆனால் அடுத்தவர்களுடைய இடத்தில் நின்று பார்த்தால்தானே அவர்கள் நல்லதை சொல்கிறார்களா, நல்லதை செய்கிறார்களா, யார் மீது தவறு என்பதெல்லாம் தெரியும்.
உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன் பக்கத்தில் இருக்கின்ற நியாயம் என்னவென்று உனக்குத்தானே தெரியும். பொழுதுபோக்குக்காகவும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் சில பேர் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ ஒரு நாளும் உன் மனதிற்குள் எடுத்துக்கொண்டு நீ வருந்தி நிற்காதே. உன் வாழ்க்கையை சிக்கலான சூழ்நிலைகள் தான் நல்வழிப்படுத்தும், உன்னை ஒரு சிற்பமாக வடித்து கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ மறந்துவிடக்கூடாது. இப்பொழுது நீ அடைந்து வருகின்ற பக்குவமானது உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார், எப்படி பேசுகிறார்கள், எந்த விதமான உள்நோக்கத்தோடு நம்மிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? உன்னோடு துணைக்கு இந்த varahi நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahi உன்னிடத்தில் நீண்ட நேரம் பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தைகளுக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஏதாவது ஒரு வார்த்தை மன ஆறுதலை கொடுத்து விடாதா? நான் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட மாட்டாயா என்பதற்காகத்தான் உனக்காக நான் நாள்தோறும் இடத்தில் வந்து ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது இந்த வராகியினுடைய என்னுடைய பொறுப்பல்லவா? உனக்கான நல்ல நேரம் இனி வந்துவிட்டது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை பார்த்து என்ன நினைத்தாலும், யார் உன்னை என்ன சொன்னாலும் உன்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அந்த கர்வத்தோடு நீ நடக்க பழக வேண்டும். நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் சரியான நேரத்தில் செய்து கொடுக்க வேண்டியது இந்த varahi நான் அல்லவா? அதனால் நீ எப்பொழுதும் இந்த வராகியின் மீது நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையோடு நீ வாழ பழக வேண்டும். உன் varahi சொல்கின்ற வார்த்தைகள் இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடிகளுமே உனக்குள் ஏற்படுகின்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை மட்டுமே நீ எண்ணி பார்க்க வேண்டும். எந்த நேரத்திலும் உன் varahi நான் வருவேன், உன்னை காக்க எந்த சூழ்நிலையிலும் நான் உடன் இருப்பேன், உன்னை மீட்டு உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் உன்னை இந்த வாழ்க்கையில் யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. குழந்தையே, உன்னோடு இருந்த இந்த varahi பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பின்னாலும் உன் மீது இருக்கின்ற அக்கறை மட்டுமே தெரிய வேண்டும். ஏதேனும் தவறான முடிவுகளை வாழ்க்கையில் எடுத்துவிட்டால் அதனால் மிகுந்த சிரமம் ஏற்படும் அல்லவா? அப்படி ஒரு நிலையை என் குழந்தைக்கு ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்திலேயே நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நீ இந்த வாழ்க்கையை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன்னை விட அதிகமான கஷ்டத்தில் இருப்பவர்களும் உன்னை விட அதிகமான சோதனைகளை அனுபவிப்பவர்களும் எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தை, நீயோ சில பிரச்சனைகளை மட்டுமே கவனத்தில் கொண்டு உனக்கு நடக்க இருக்கின்ற நன்மைகளை மட்டுமே எண்ணிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் தவறாக புரிந்து கொண்டு இப்பொழுது வேதனையில் இருக்கின்றாய். இந்த வேதனை இனிமேலும் உனக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடாது. இந்த வேதனையிலிருந்து நிச்சயமாக நீ வெளிவர வேண்டும். அதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் varahi உன்னிடத்திலேயே நேர்மறையான எண்ணங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் சோதனைகளும் சூழ்ச்சிகளும் என்றுமே உன்னை மீண்டும் மீண்டும் தொடராமல் இருக்க வேண்டுமானால் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் எதற்காகவென்று என்னத்தான் நடக்கிறது என்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி வரக்கூடிய நாட்களை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இதை உன் varahi சொல்லும் பொழுது வேண்டுமானால் உனக்கு இது என்னவோ ஏதோ நடக்குமோ என்று கூட சந்தேகம் இருக்கலாம். ஆனால் அதுவெல்லாம் நடக்கும்பொழுது நிச்சயமாக நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களுக்குமான அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள்வாய். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்றும் நீயாகவே நம்பிவிடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய் அல்லவா? உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் சரி, உனக்கு எது வேண்டும் என்றாலும் சரி, அதை இந்த varahi முன்னால் நீ வேண்டுதலாக வைத்துவிட வேண்டும். உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வருடம் முழுவதும் நீ என்னென்ன காரியம் செய்ய வேண்டும் எல்லாம் கடவுளுக்கு தெரியும். ஆகையால் நீ செய்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் இந்த நாள் குறிக்கிறதல்லவா? இன்றைய இந்த வருடத்தின் நல்ல நாளான இந்த வருடம் உனக்கு மிகவும் நல்லது என்பதனை மறந்துவிடக்கூடாது. மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு இது போன்ற சில விஷயங்களை இந்த வருடம் முழுவதும் நீ யாருக்காவது வாங்கி கொடுத்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.